நம்ம முன்னேறத்துக்கு யார் நம்ம பேச்சை கேட்கலனாலும் பரவாயில்ல, யார் நம்மளை நம்பலனாலும் பரவாயில்ல, யார் நம்ம பேச்சை கேட்கலனாலும் நம்ம முன்னேற்றத்துக்கு தடையாகவே இருக்கவே இருக்காது. ஆனால் நம்ம முன்னேற்றத்துக்கு நம்ம மனசு நம்ம பேச்சை கேட்கணும். நம்ம மனசு நம்ம பேச்சை கேட்கலன்னா நம்ம முன்னேற முடியாது. நம்ம மனசு நம்ம பேச்சை கேட்டால் மட்டுமே நம்ம இலக்கை நம்ம அடைய முடியும். நம்மளுடைய முன்னேற்ற பாதையில் நம்ம செல்ல முடியும். நம்ம லட்சியத்துக்கான பயணத்தை நம்ம தொடர முடியும். காலையில் 5 மணிக்கு நம்ம எந்திரிக்கணும்னு நினச்சா நம்ம மனசும் அதை கேட்டு எந்திரிக்கணும். இத்தனை மணிக்கு நான் இந்த நபரை சந்திக்கணும்னா அத்தனை மணிக்கு நம்ம அங்கே இருக்கணும், சந்திக்கணும் அந்த நபரை. நம்ம இந்த வேலையை இந்த நேரத்துக்குள்ளே நான் செஞ்சு முடிப்பேன்னா நம்ம செஞ்சு முடிக்கணும். ஆமாம், நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும்னா நம்ம முன்னேற்றத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்மளை வர்றவங்க எல்லாம் கை தூக்கி விடுவாங்கன்னு நம்ம நினைக்கல, ஆனால் நம்மளை வந்து காலவாரி வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போது நம்ம மனசு நம்ம பேச்சை கேட்டால் மட்டுமே நம்ம முன்னேறதுக்கு வழி இருக்குது. இத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம்னா எந்திரிச்சாகணும். இந்த வேலை இந்த நேரத்தில் முடிக்கிறோம்னா முடிச்சாகணும். நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய கடமைகள் இருக்குது, நல்ல நல்ல மனசு இருக்குது, குணம் இருக்குது. இதெல்லாம் இருந்தும் நம்ம இன்னும் முன்னேறாமல் இருக்கிறோம்னா நம்ம மனசு தான் காரணம். நம்ம மனசை நம்ம முதல்ல தயார்படுத்தி வச்சுக்கணும். நம்ம மனசு தான் நமக்கு ஒரு ஆசான். நம்ம மனசு ஒத்துப்பட்டால் மட்டுமே நம்ம முன்னேற முடியும். எது ஒன்றுமே செய்யறதுக்கு நம்ம மனசு வந்து ஒத்துழைக்கணும். மனசு வைக்கலைன்னா நம்ம எந்த வேலையும் நடக்காது. நான் மனசு வச்சா நடக்காது ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. நம்ம மனசு வைக்கணும். நம்ம மனசு வச்சா மலையும் நமக்கு சின்ன கடுகாக தான் தெரியும். மனசு வைக்கலைன்னா சின்ன கடுகு கூட நமக்கு மலை மாதிரி தெரியும். ஆமாம், காலையில் எந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம், இவங்கள போய் பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வேலை செஞ்சா என்ன செய்யல என்ன, செஞ்சாலும் நமக்கு நல்ல பேர் கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு நம்ம மனசு நினச்சிடுச்சின்னா நம்மளால் முன்னேறத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். யார் நம்மளை பேச்சையும் கேட்டால் என்ன, கேட்காம இருந்தா என்ன, நம்புனா என்ன, நம்பாமல் இருந்தால் என்ன, நம்ம மனசு நம்மளை நம்பணும். நம்ம இந்த வேலையை செய்யணும்னு நம்ம ஒரு துணிவோட மனசு வச்சோம்னா நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே சாத்தியம்தான். நம்மளால் முடியாதுன்னு ஒன்று எதுவுமே உலகத்தில் கிடையாது. எல்லாத்தையுமே சாதிச்சு காட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப முன்னேற்றமான உலகமாக இருக்குது. நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர்கள், நிறைய திறமசாலிகள் மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் மனசு வச்சனால தான் இவ்வளோ ஒரு வசதியான வாழ்க்கை நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கணும், இதுக்கு இந்த வசதி வரணும்.